ஆளுநர் மாளிகை வழங்கிய விருது கேடயத்தில் இல்லாத திருக்குறள் பதிப்பு எப்படி, யாரால் நேர்ந்தது இந்த தவறு? தமிழ் சமுதாய எதிர்பார்ப்பை ஆளுநர் மாளிகை நிறைவேற்றுமா? பொதுவாக நான் சமூக ஊடகத்தில் அரசியல் பேசுவதில்லை. இதனை நான் அரசியல் பிரச்சனையாகவும் பார்க்கவில்லை. தமிழ்மொழி சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பதால் எனக்கு தோன்றும் கருத்தை இங்கு கூறுகின்றேன். தமிழக ஆளுநர் திரு என் ஆர் ரவி அவர்கள் வழங்கிய எண்ணி துணிக விரு விருது நிகழ்ச்சியில் ஐம்பது மருத்துவர்களுக்கு வழங்கப்பட்ட விருதில் பொறிக்கப்பட்டிருந்த திருக்குறள் என்று கூறப்பட்ட இரண்டடி குறள் திருக்குறளில் இல்லாத போலியானது என்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தமிழ்மொழி மற்றும் திருக்குறளின் மீதான மரியாதையை புண்படுத்துவதோடு ஆளுநர் மாளிகையின் செயல்பாடுகளில் உள்ள கவனக்குறைவை வெளிப்படையாக காட்டுகிறது. திருக்குறள் தமிழர்களின் பண்பாட்டு அடையாளமாகவும் உலகளாவிய தத்துவ நூலாகவும் திகழ்கிறது. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களை கொண்ட இந்த நூல் திருவள்ளுவரின் அறிவு மற்றும் நெறிமுறை நெறிமுறைகளின் மகத்துவத்தை உலகுக்கு உணர்த்துகிறது. ஆனால் விருதில் குறிப்பிடப்பட்ட செருக்கறிந்து சீர்மை பயக்கும் மருப்பொடு மன்னும் சொல் மேல்வை பட்டு என்ற குறள் திருக்குறளில் இல்லை என்பது மட்டுமல்ல, எந்த இலக்கிய ஆதாரமும் இல்லாத புனைவு என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆளுநர் மாளிகை போன்ற உயர்மட்ட அமைப்பு திருக்குறளை மேற்கோள் காட்டுவதற்கு முன் அதன் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய தவறியது ஏமாற்றமளிக்கிறது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காவது குறளாக குறிப்பிடப்பட்ட இது இந்த போலி குறள் மருந்து என்ற அதிகாரத்தில் இல்லை என்பதோடு எந்த ஆதாரமும் இல்லாதது. இத்தகைய பிழை நிகழ்ச்சியின் தயாரிப்பில் ஏற்பட்ட பெரும் கவனக்குறைவை வெளிப்படுத்துவதோடு ஆளுநர் அலுவலகத்தின் நம்பகத்தன்மையை கேள்விக்குரியதாக்குகிறது. தமிழக மக்கள் திருக்குறள் மற்றும் திருவள்ளுவர் மீதான பற்று அளவிட முடியாதது. இந்நிலையில் இந்த தவறு தமிழ்மொழி மற்றும் பண்பாட்டு மரபை அவமதிக்கும் செயலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த குறளுக்கு என்ன பொருள் என்றும் புரியவில்லை. மருத்துவர்களுக்கு ஏதேனும் சம்மந்தப்பட்டுள்ளதா என்பதும் தெரியவில்லை. குறள் வெண்பாவில் யாரும் குறள் எழுத கூடாது என்று விதிமுறை இல்லை. அது நல்ல குறளாக இருந்தால் அதை எழுதியவர் பெயரிலேயே போட்டிருக்கலாம். தேவையில்லாமல் ஏன் திருவள்ளுவரை இழுக்க வேண்டும்? இதை அப்படியே யாரும் கவனிக்காமல் விட்டிருந்தால் இதுவும் திருக்குறள்தான் என்று என்னும் நிலை வருங்காலத்தில் ஏற்பட்டு விடும் அல்லவா? இது எவ்வளவு பெரிய தவறு! இந்த விவகாரத்தில் ஆளுநருக்கு தொடர்பில்லை என்று ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு தகவல் வருகிறது. ஆனாலும் இது பற்றிய தன்னிலை விளக்கம் இதுவரை ஆளுநர் அவர்களால் வழங்காதது ஏன் என்று புரியவில்லை. திருவள்ளுவரை, திருக்குறளை அவமரியாதை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த இடைச்செருகல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதா? ஆளுநர் இல்லாத ஒரு குறளை போலியாக தயார் செய்து திணிக்க விரும்பக்கூடிய அளவிற்கு அந்த குறளில் அப்படி என்ன இருக்கிறது என்பதும் விளங்கவில்லை. இது திருவள்ளுவர் திருக்குறளுக்கு களங்கம் ஏற்படுத்த செய்யப்பட்ட முயற்சியா அல்லது ஆளுநர் அவர்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த செய்யப்பட்ட முயற்சியா என்பதும் தெரியவில்லை. யார் இந்த அளவிற்கு மாஸ்டர் பிளான் செய்து விருதில் அந்த குறளை பொறிக்க வைத்தார்கள் என்றும் புரியவில்லை. எப்படி இருப்பினும் இப்படி ஒரு சம்பவம் நேர்ந்ததற்கு ஆளுநர் மாளிகை வருத்தம் தெரிவித்து திருவள்ளுவரின் திருக்குறளின் புனிதத்தை, மரியாதையை காப்பாற்ற வேண்டும் என்று தமிழ்ச் சமுதாயம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஆளுநர் மாளிகை அதை நிறைவேற்றுமா? பார்ப்போம்.